இந்த அந்நிய பெண்களின்
அண்ணா அண்ணா.
தம்பி, நாமளும் மழை பெய்யாத மழை பேஞ்சு நிங்குது.
ஆமா. ஆ ஆ நான் கடலக்காய் போட்டேன்.
அப்படி பேஞ்சிருந்தாலும் நீ என்ன விதைச்ச? நீ என்னடா போட்ட தம்பி?
நான் மக்காச்சோளம் போட்டு போட்டேன்னா
நீ மக்காசோளம் போட்டு.
இவன் கொல்லு போட்டான்.
கடலக்காய் போட்டது
ஏய், நான் கொள்ளு விதைச்சேன்,
நீ கொல்லு வேசிய
கொள்ளு வச்ச கூட பண்ணி.
கருங்கொள்ளு ஆச்சா?
ஏய் ஏய் ஏன்னா
ஏயா இந்த மழை பேஞ்சு பிடிச்சான்னு சொல்லி போட்டு.
ஆ
கொள்ளு வச்சு நீ தப்பிச்சுக்கணும்.
ஆமா.
உந்தெல்லாம் பண்ணி தின்னல.
ஆ ஆ ஆ
கடலக்காய் போட்டுருந்த மாதிரி நானு எப்படி காவலுக்கு இருந்தாலும் மூளை மூளையா அடிச்சு எல்லாத்தையும் காலி பண்ணி பிடிச்சி.
உனது பன்னித்தனு பிடிச்சி,
ஆ
ஆமா, எந்த அது
உனது என்னடா தின்னுச்சு? டேய், கொல்ல கொல்லை வெரிசி அந்த காட்டுல இருக்கிற மானு புல்லா வந்து கொல்லை புல்லா மேய்ஞ்சு பிடிச்சிடா.
அதனால ஆ மாடு மேய்ஞ்சி பிடிச்சி, பண்ணி
இரு.
ஆ
மேய்ஞ்சி பிடிச்சி.
இப்ப கொல்லு வரிசை தானே, கொல்லுல ஒப்பிச்சுட்டியா?
ஆ ஆமா. அடப்பா, ஒப்பிட்டு நீ நாளைக்கு வர எங்க வீட்டுக்கு.
யாராவா தின்றதுக்கே வழி இல்லாதானா வந்துக்கிறேங்க.
இரு இரு இரு. உனக்கு என்ன கரு கருவு ஒப்பிட்டு வேணும், என்ன ஒப்பிட்டு வேணும்?
இவங்களை பார்த்தா ஏய் தாதாவா
எனக்கு கொல்லு ஒப்பிட்டு வேணும்.
கொள்ளு ஒப்பிட்டு வேணும் தானே?
ஏ தம்பி, இவங்களை பார்த்தா விவசாயம் பண்ற மாதிரி தெரியலையே.
அப்படி ஏதோ வேலை மாதிரி.
இல்ல ஏ ஊர் ஊரா
சரி, ஏப்பா, இந்த நாட்டோட மகாராஜாவை பார்க்கணும்.
ஆ, நீங்களா யாரு?
அதனால நாங்கள் குடிமக்கள்,
நீ காவலாளியா?
ஓ, இந்த நாட்டில் கூட குடிமக்கள்.
குடிமக்கள்
ஆமா.
ஆமாப்பா, சோறு தான் கொஞ்சம் அப்படியே பாட சொல்லு.
மகாராஜாவை பார்க்கணும். குடிமக்களை சொல்லிட்டு போ.
ரொம்ப கஷ்டத்துல வந்துக்கிறாங்க.
ஆ
மூணு பேருமே ஒன்று தேஞ்சு நிக்குது, ஒன்று தொங்கி நிக்குது.
ஆ
நாங்களை தேடி குடிமக்கள் வந்திருக்கிறாங்க.
வந்திருக்கிறார்கள். வந்திருந்தால் வரும்படி உத்தரவு.
ஏய் என்னடா சொன்னாரு?
ஆ, சாமி கண்டிப்பா வர முடியும்.
உடனே வா.
போலாம் வா.
ஓடுற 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 ஓடுற.
ஆ,
மகாராஜா, குடிமக்கள் அநேக தண்டம்.
ஆ ஆ
தண்டம் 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 தண்டம்.
ஆனால் இந்த கனகமாபுரி பட்டணத்தில் கூடிய குடிமக்களே, நான் அரசனாக இருந்து நீங்கள் இந்த நாட்டிலே பார்த்தால்
அண்ணா,
ஆ
ஒவ்வொரு குடி என்று சொல்லக்கூடிய குடியாக இருந்து இந்த மன்னனுக்கு பெயர் எப்படி, மன்னன் செய்யக்கூடிய ஆட்சி சரியாக இருக்கிறது தவறாக இருக்கிறது என்று குறைவு என்று சொல்லக்கூடிய குறை நீதிகளை சொல்லக்கூடியவர்கள் தாங்கள்.
ஆமா மகாராஜா. ஆமா ஆமா
நான் மன்னனாக அரசாட்சியில் இருந்தால் ஆமாது, இருந்தாலும் ஓடோடி வந்து என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் கடல் சேர்ந்த உலகத்தில் சுகமாக இருக்கிற என்று ஆசீர்வாதம். இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்கலாமா?
மகாராஜா. கேளு மகாராஜா.
எந்த நாடி குடிமக்களே, இன்று தினத்திலே என்னை தேடி நாடி வந்திருக்கிறீர்களே, என்ன வேண்டும், என்ன எதுன்னு தேவையா?
மகாராஜா, மகாராஜா, எங்க அண்ணன் சொல்லும் பாரு மகாராஜாப்பா.
ஆனால் குடிமக்களே,
இந்த நாங்களோ இந்த கலாபுரி என்று சொல்லக்கூடிய நகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய குடிமக்கள் சாமி.
இந்த தேசத்தில் வசித்து வரக்கூடிய குடிமக்கள்
அப்படி இருக்கின்ற போது பேயாத மழை பேஞ்சு விட்டான் என்று சொல்லிவிட்டு என்ன செய்தான் தெரியுமா? என்னோட மனைவிடத்தில் இருக்கக்கூடிய காலு பவுன நெய்யை போய் அடமானதை வச்சு ஒரு மக்காசோள கொட்டி வாங்கி வந்து என் கண்ணில வரசன் சாமி.
வைத்து தாங்கள் எல்லாம் விவசாயம் செய்தீர்கள்.
ஆமா மகாராஜா,
எங்களோட பஞ்சத்தை போக்கலாம் சொல்லி இருக்கின்ற நேரத்தில்
வயிற்று பசியை போர்க்க வேண்டும், பிள்ளையை வளர்க்க வேண்டும், பிள்ளை செல்வமாக செழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் தாங்கள் அனைவருமே சேர்ந்து
வளர்க்க வேண்டும் என்று சொல்லி ஆமா அண்ணா.
ஆமா மகாராஜா.
விவசாயம் செய்தீர்கள்.